Kanyakumari யில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி மூன்று நாட்கள் தியானத்தை முடித்துக் கொண்டு புறப்பட்டுச் சென்றதை அடுத்து காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் குமரி கடற்கரையில் குவிந்து வருகிறார்கள். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் வேலாயுத பெருமாளிடம் கேட்கலாம். வேலாயுத பெருமாள், எத்தனை சுற்றுலா பயணிகள் அங்கு வந்திருக்கிறார்கள், விவரங்கள்?
கண்டிப்பாக, அதாவது கன்னியாகுமரிக்கு மூன்று நாள் சுற்றுப்பயணமாக பிரதமர் மோடி கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு வந்திருந்தார். அவர் பகவதியம்மன் கோயிலில் தரிசனம் செய்துவிட்டு தொடர்ந்து மூன்று நாட்கள் விவேகானந்த மண்டபத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். பின்னர் நேற்று மாலை தனது தியானத்தை முடித்துவிட்டு டெல்லி புறப்பட்டு சென்றார். இந்நிலையில் மூன்று நாட்களும் பிரதமர் கன்னியாகுமரியில் தியானம் செய்த நிலையில் அங்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக அவர் தியானம் செய்த கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்த மண்டபத்துக்கு படகு சேவையானது முற்றிலும் நிறுத்தப்பட்டிருந்தது. முன்னறிவிப்பின்றி நிறுத்துவதும், திடீரென ஒரு மணி நேரம் படகு சேவை ஆரம்பிப்பதும், படகு சேவை மூலமாக விவேகானந்த மண்டபத்துக்கு சென்றவர்களை திடீரென வெளியேற்றுவதுமாக மிகப்பெரிய குழப்பத்திலே மூன்று நாட்களாக தொடர்ந்து இருந்து வந்தது. இதனால் சுற்றுலா பயணிகள் வந்து மிகுந்த வேதனை சிரமமும் அடைந்து வந்தார்கள். இந்நிலையில் நேற்று பிரதமர் குமரியிலிருந்து சென்றதால் அனைத்து விதமான கட்டுப்பாடுகளையும் குமரியில் நீக்கப்பட்டுள்ளது. கடற்கரை சாலை, Kovalam, sunset point, sunrise point, Gandhi Mandapam, விவேகானந்தர் மண்டபம் என அனைத்து பகுதிகளில் உள்ள கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டது. இதன் காரணமாக இன்று காலை முதலே உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலங்களில் உள்ள சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குமரியில் குவிந்து வருகிறார்கள். சராசரியாக ஞாயிற்றுக்கிழமை அதுவுமாக வரும் சுற்றுலா பயணிகளை விட பல மடங்கு அதிகமாக சுற்றுலா பயணிகள் குமரியில் குவிந்து வருகிறார்கள். இது குறிப்பாக குமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் விவேகானந்தர் மண்டபத்தை பார்க்க மிகவும் ஆவலுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக பூம்புகார் படகு சுற்றுலா குழாமில் நீண்ட வரிசையில் காத்திருந்து அனுமதி சீட்டு பெற்று படகு மூலமாக விவேகானந்த மண்டபத்துக்கு ஆவலுடன் சென்று வருகிறார்கள். இதன் காரணம் மேலும் சுற்றுலா படகுக்கு படகில் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாத காரணத்தினாலும் கேமரா, செல்போன் இது போன்ற பொருட்களை கொண்டு சென்று பதிவு செய்வதற்கும் அனுமதி கொடுத்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். சுற்றுலா பயணிகளின் கூட்டம் தற்பொழுது அதிகமாக வரக்கூடிய காரணத்தினால் மூன்று நாட்களாக சிரமத்தை அனுபவித்து வந்த உள்ளூர் மக்கள், மீனவ மக்கள் மற்றும் குமரியில் உள்ள வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். தற்பொழுது கோடைக்கால விடுமுறையும் முடிவடையும் தருவாயில் இருப்பதால் மிக அதிக எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் வந்து குமரிக்கு வருவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பூம்புகார் படகு கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பாக நமக்கு தெரிவிக்கப்பட்டது என்னவென்றால், தொடர்ந்து படகு சேவை நடைபெற்று வரும், இடையில் எந்த ஒரு தடங்களும் இனிமேல் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்று நம்மளிடம் தெரிவித்துள்ளார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.